Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வட்வரி தொடர்பில் வெளியான புதிய தகவல். மீண்டும் இந்தியா பறக்கின்றார் ரணில். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நடைமுறையாக உள்ள புதிய வரி நிலைப்பாட்டை அறிவித்த அமைச்சர். மனைவியுடன் தகாத உறவு, இருவர் கடத்தல், இருவர் கைது. யாழ் சிறுவன் முல்லைத்தீவில் உயிரிழப்பு. பாடசாலை மாணவனை கொடூரமாக தாக்கியவர்களுக்கு நேர்ந்த கதி. கிரான்பாஸ் பகுதியில் கத்திக்குத்து சம்பவம், மூவர் வைத்தியசாலையில் அனுமதி. சிவனொளி பாதமலைக்கு யாத்ரீகர்களை ஏற்றிச் சென்ற வேன் விபத்து. தொடர்பான விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டு முதல் 10 மாதங்களில் வட்வரியின் மூலம் அரசாங்க வருவாய் 86.8% அதிகரித்து ரூபாய் 1067.4 பில்லியனாக பதிவாகியுள்ளது. 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது வட்வரியால் சேகரிக்கப்பட்ட 571.5 பில்லியன் அரசாங்க வருவாய் 2024இல் 495.9 பில்லியனாக அதிகரித்துள்ளது. அத்தோடு 2023ஆம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டின் முதல் 10 மாதங்களில் உள்நாட்டு நடவடிக்கைகளில் இருந்து பெறப்பட்ட வட்வரி வருவாய் 48.4% அதிகரித்து ரூபாய் 585.5 பில்லியனாக பதிவாகியுள்ளது. இதேவேளை 2023ஆம் ஆண்டின் முதல் 10 மாதங்களுடன் ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டின் இதே காலகட்டத்தில் இறக்குமதிகளில் இருந்து கிடைத்துள்ள வட்வரி வருவாய் 172.5% அதிகரித்து 481.9 பில்லியனாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் ஜனவரி 1, 2024 முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வட்வரி 15% 18% உயர்த்தப்பட்டமையானது வருவாய் அதிகரிப்பதற்கான முக்கிய காரணமாகும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலகளாவிய விசேட முன்னேற்றங்கள் குறித்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காகவே அவர் நாளைய தினம் இந்தியா செல்லவுள்ளார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை புதுடில்லியில் உலகளாவிய முக்கிய ராஜதந்திரிகளின் பங்கேற்புடன் இந்த கலந்துரையாடல் ஆரம்பமாக உள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிரதம விருந்தினராக பங்கேற்க உள்ள இந்த கலந்துரையாடலில் ரணில் விக்ரமசிங்கவுடன் கனடாவின் முன்னாள் பிரதமர் ஸ்டீவன் ஹார்பர், ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் டோனி எபோட் ஆகியோரும் கலந்து கொள்ள உள்ளனர். இதன்போது தென்னாசிய தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறப்புரையாற்றவுள்ளார். அத்தோடு இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விசேட சந்திப்பிலும் கலந்து கொள்ளவுள்ளார். அத்தோடு இந்தியாவில் உள்ள முக்கிய தொழிலதிபர்களுடனான சந்திப்பிலும் முன்னாள் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளார். ரணில் விக்ரமசிங்க குறுகிய காலத்துக்குள் இந்தியாவுக்கு மேற்கொள்ளும் இரண்டாவது முக்கிய விஜயம் இதுவாகும். எதிர்வரும் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அவர் நாடு திரும்ப உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்று சுழற்சி தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் 792 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது மேலும் மேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை முதல் மழை சற்று தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படும் அதேவேளை உருவாகியுள்ள காற்று சுழற்சி காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காற்று வேகமாக குறிப்பாக மணிக்கு 30 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்று மணிக்கு 40 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இன்று முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்படுகின்றனர். தற்போதைய சூழ்நிலையில் சேவைகள் ஏற்றுமதி வரியை நடைமுறைப்படுத்துவதை தவிர அரசாங்கத்திற்கு வேறு வழியில்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவித்த பின்னர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஏற்றுமதி வரி செயல்படுத்தப்படாவிட்டால் மக்கள் இன்னும் கடுமையான வரியை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அரசாங்க வருவாயை அதிகரிக்க பொதுமக்களுக்கு மேலும் சுமை இல்லாமல் வரையறுக்கப்பட்ட வரிமுறையை செயல்படுத்த வேண்டும் என்றும் இந்த விடயத்தில் நிதி அமைச்சகத்தால் ஏதேனும் நிவாரணம் வழங்க முடியுமா என்று தாங்கள் ஆராய்வதாகவும் அமைச்சர் நலிந்த தெரிவித்துள்ளார். இரண்டு பேரை கடத்தி காட்டுப்பகுதியில் உள்ள ஒரு பாறைக்கு அருகில் கொண்டு சென்று கொடூரமாக வெட்டி அவர்களை படுகாயப்படுத்தி பின்னர் தப்பி சென்ற இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாத்தளை தலைமையக போலீசார் தெரிவித்தனர்.
மாத்தளை ஓவலிகந்த அங்கும்பர வீதியிலுள்ள காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று இவ்வாறு கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் இறந்துவிட்டதாக நம்பி தப்பியோடி பியகம மற்றும் லக்கல பகுதிகளில் மறைந்திருந்த வேளையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொரியாவில் வசிக்கும் ஒருவரின் மனைவியுடனான தகாத உறவின் காரணமாகவே 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கடத்தல் மற்றும் சித்திரவதை மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாத்தளை நகரத்தைச் சேர்ந்த சிகை அலங்காரம் செய்யும் இருவர் கடத்தப்பட்டு கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டதாகவும் அவர்கள் மாத்தளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ராகம பகுதியில் உள்ள ஒருவருக்கு சொந்தமான வாடகை வாகனம் இருவரை கடத்த பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர் லக்கல பகுதியைச் சேர்ந்த டிப்பர் லொரி சாரதி என்றும் கூறப்படுகிறது. முல்லைத்தீவு வட்டாப்பளை பகுதியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 16 வயதுடைய சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து உறவினர் வீட்டுக்கு வருகை தந்த குறித்த சிறுவன் நேற்று காணாமல் போயிருந்த நிலையில் உறவினர்களால் தேடப்பட்டு வந்துள்ளார். இதனை அடுத்து அருகில் இருந்த நீர்நிலை ஒன்றில் இருந்து இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மரணத்திற்கான காரணம் வெளியாகாத நிலையில் பல கோணங்களில் முள்ளியவளை போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கேகாலையில் பாடசாலை மாணவனை தாக்கிய சக மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 5 பேர் கொண்ட மாணவர் குழுவினால் சக மாணவர் ஒருவர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய 3 மாணவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் ஏனைய இருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 16 மற்றும் 17 வயதுடைய மாணவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். கேகாலை பிட்டியும பகுதியில் உள்ள பிரபல ஆண்கள் பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கிடையில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கிரான்பாஸ் பகுதியில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் மூவர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கினிகத்கேன நாவலப்பட்டி பிரதான வீதியில் சிவனொளி பாதமலை யாத்ரீகர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற வேனொன்று இன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. வாகனத்தில் பயணித்தவர்கள் விபத்தில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் கினிகத்கேன பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சாரதியின் கவனயின்மையே விபத்துக்கு காரணம் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.